கரையோர மின்சாரம் என்பது கப்பல்கள் நிறுத்தப்பட்டிருக்கும் போது வெளிப்புற மின் மூலத்துடன் உள்ளூர் மின்கட்டம் இணைக்க அனுமதிக்கும் ஒரு அமைப்பாகும். இது அவற்றின் உள் ஜெனரேட்டர்கள் இயங்குவதற்கான தேவையை குறைக்கிறது. இது எவ்வாறு செயல்படுகிறது? கரையோர மின்சாரம் துறைமுகம் ஒரு கரையோர மின்சார அமைப்பை வழங்குகிறது. இது உள்ளூர் மின்கட்டத்திலிருந்து மின்சாரத்தை பெற்று அதை கப்பலுக்கு ஏற்ற மின்னழுத்தம் மற்றும் அதிர்வெண்ணாக மாற்றுகிறது.
சூ நியூ லைன் கப்பல் இணைப்பு அமைப்பு. கேபிள்கள் கரையோர மின்சார விநியோகத்தை கப்பலின் மின்பெறும் அமைப்புடன் இணைக்கின்றன.
கப்பல் மூலம் செல்லும் மின்பெறும் அமைப்பு கரையோர மின்சாரத்தை பெற்று உள் வசதிகளுக்கு விநியோகிக்க கப்பலில் ஒரு அமைப்பு உள்ளது. நன்மைகள்: குறைக்கப்பட்ட உமிழ்வுகள். கரையோர மின்சாரத்தை பயன்படுத்துவதன் மூலம் கப்பல்கள் நிறுத்தப்பட்டிருக்கும் போது அவற்றின் இயந்திரங்களை மூடலாம். காற்று மாசுபாடு மற்றும் பசுமை இல்ல வாயு வெளியேற்றத்தை குறைக்கலாம்.
சூ நியூ லைன் குறைக்கப்பட்ட சத்தம் மற்றும் அதிர்வு. இயந்திரங்கள் அணைக்கப்படுவது துறைமுக பகுதியில் சத்தம் மற்றும் அதிர்வுகளையும் குறைக்கிறது.
டோட் நியூ லைன்.
மேம்பட்ட காற்று தரம். துறைமுக பகுதிகளில் சுத்தமான காற்றிற்கு கரையோர மின்சாரம் பங்களிக்கிறது.